மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திருநாளூர் ஊராட்சியில் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பரிசு பொருட்களை வழங்கி உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றி உங்களுக்கெல்லாம் பரிசு பொருட்களை வழங்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
இங்கே மண்டபத்துக்கு வாங்க, இங்கே வரேன் உங்கள்கிட்ட.
வாக்களித்து வெற்றி பெற செய்து ஒன்றிய குழு உறுப்பினராக
இல்லை, முடிச்சுட்டு தான் வர்ற ஆளான்னு தெரியல. நீங்கள் இங்கே வாங்க.
திருநாளூர் வடக்கு, திருநாளூர் தெற்கு, சிட்டங்காடு தெற்கு ஆகிய பகுதிகளுக்கு ஒன்றிய குழு உறுப்பினராக இந்த பொறுப்பேற்ற இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்களை பெற்றுத்தந்து இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற திருமதி சுமதி மெய்யநாதன் அவர்களே, திருமதி வசந்தா மாணிக்கம் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சரிதா மேகராஜன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய குமார் அவர்களே, நிறைவண்ணா அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற திரு ராமநாதன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் திரு மகாலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய ரே சிங்காரம் அவர்களே, டி விஸ்வநாதன் அவர்களே, முத்தையா அவர்களே, சண்முகம் அவர்களே, மரியாதைக்குரிய திருநாளூர் வடக்கு தமிழரசன் அவர்களே, ராமண்ணா தமிழரசன் அவர்களே, மு ஐயாத்துரை அவர்களே, நீண்ட நேரமாக காத்துட்ருக்கீங்க. ஒரு 10 நிமிஷத்தில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் என்பதை தெரிவித்து, குறிப்பாக நாம் இருக்கிற இந்த இடம் இங்கே இருக்கின்ற ஊர் பெரியவர்கள், நமது ஊர் அம்பலம் ராமநாதன் அவர்கள் இந்த பகுதியில் ஒரு மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க.
சும்மா இருப்பா.
ஒரு 6-7 அடி பெரிய பள்ளம், இப்படிப்பட்ட இடத்துல எப்படி முடியும் அப்படின்ட்டு பார்த்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு தான் திட்டத்தின் மூலமாக ஒன்றிய குழு உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஆழ்குழாய் கிணறு, அந்த அரங்கம், இந்த ஃபேவர் பிளாக் வசதி, இந்த மண் ஊர்லேருந்து எல்லாமே இதை மட்டமாக அமைச்சு கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேவர் பிளாக் ரோடு அமைச்சு கொடுத்துருக்கோம். குறிப்பாக இந்த மக்கள் பயன்பெறக்கூடிய அளவில் இந்த மண்டபம் அமைத்து கொடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டோம் என்கின்ற அடிப்படையில், அதே மாதிரி நமது மாரியம்மன் திருக்கோயிலுக்கான அந்த குளம் பார்த்தீங்கன்னா ஊரடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவே இறங்க முடியலை அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. உடனடியாக சொந்த பணத்திலிருந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் எல்லா வண்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த தூய்மை பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நமது அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் வேண்டும் அப்படிங்கிறது, அதையும் இன்றைக்கு நபார்டு திட்டத்தின் மூலமாக 2 கோடி ரூபாய்க்கு புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு அனுமதி பெற்றிருக்கிறோம் என்பதை தெரிவித்து, முதல் கட்டமாக சுற்றுச்சுவர் அந்த பள்ளிக்கு கட்டப்பட்டிருக்கிறது. தொடக்க பள்ளிக்கு சுற்றுச்சுவர் முழுமையாக கட்டி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக்கிறேன். அங்கே ஒரு கிச்சன் செட்டும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இங்கே இருக்கிற குறிப்பாக திருநாளூர் தெற்கு முழுவதும் இருக்கின்ற குடிநீர் பிரச்சனையை தீர்க்கின்ற வகையில் மெக்கங்குடியிருப்பு பகுதியில் ஒன்றிய குழு உறுப்பினர் ஆனவுடன் 1000 அடி ஆழ்குழாய் கிணறு ஒரு நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கருவங்குடியிருப்பில் 30,000 லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி இன்னைக்கு அடிக்கல் நாட்டம் 16,25,000. தெற்கு மந்தையன் குடியிருப்பு 10,000 லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி 7 லட்சம். அதே மாதிரி பேராட்சி குடியிருப்பில் 30,000 லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி 27,25,000. அதே மாதிரி பேயங்குடியிருப்பு பகுதியில் 10,000 லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி, இன்னொரு நீர்த்தேக்க தொட்டியும் பேயங்குடியிருப்பில் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்து, அதே மாதிரி திருநாளூர் எம்ஜிஆர் நகர் பகுதிக்கு, கீழக்காட்டு பகுதிக்கு ஆழ்குழாய் கிணறு அமைப்பதற்காக 22 லட்சம் ரூபாயில் ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னும் மோட்டர் போட வேண்டிய மட்டும்தான். அதே மாதிரி எம்ஜிஆர் நகர் பகுதியில் ஆழ்குழாய் கிணறு நீர்த்தேக்க தொட்டி, இப்படி பல்வேறு பணிகள் நமது பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. திருநாளூர் வடக்கு இந்த பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா முதல் பிளாக் ரோடு ரெடி பண்ணிட்டோம். இங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு ரோடு வேணாம், தார் ரோடு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. தார் ரோடு இன்றைக்கு அமைத்து தருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி அரசு உயர்நிலைப்பள்ளி பெண்களுக்கான கழிப்பறை 18 லட்சம் ரூபாய்க்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி கீழக்குடியிருப்பு அம்பலார்குடியிருப்பு சாலை டிஎன்எஸ் மூலம் 31 லட்சம் ரூபாய் சாலை அமைக்கப்படுகின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. அனைத்து கிராம திட்டம் கருவங்குடியிருப்பு மயானக்குடி சுற்றுச்சுவர் மற்ற பணிகளுக்கு 5.5 லட்சம், கருவங்குடியிருப்பு ஊராட்சியில் தடுக்கப்பட்ட ஆண்கள் கழிப்பறைக்கு 4 லட்சம். அதே மாதிரி கிழக்கு குடியிருப்பு பகுதியில் நெற்களம் அமைக்க 7,25,000, கிழக்கு குடியிருப்பு முதல் காளியம்மன் கோயில் வரை சிமெண்ட் அமைக்க 6 லட்சம். இங்கே இருக்கிற கொடிஞ்சியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா 34 ரூபாயிலுக்கு இன்றைய தினம் திறப்பு விழா கொண்டாடுகிறது என்பதை தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி நடைபெற்றிருக்கிறது. முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா நம்ம ஆவணத்தாங்கோட்டை ரோட்டிலேருந்து திருநாளூர் தெற்கு வழியாக பேயக்குடியிருப்பு செல்கின்ற தார்சாலை, புதிய தார்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது தேர்தல் முடிந்தவுடன் அது RRM சாலை திட்டத்தின் கீழ் அதற்கான கருத்துரு எடுக்கப்பட்டு உடனடியாக சாலை அமைக்கப்படும் என்பதையும் தெரிவித்து, இவை பல்வேறு பணிகள் நமது ஊராட்சியில் முன்னெடுத்து இன்றைக்கு செயல்படுத்தி காட்டியதற்கு முக்கிய காரணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் தான். அந்த முதலமைச்சர் நடவடிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஊராட்சி அளவில் சொல்லியிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். கொரோனா பேரிடர் பொறுப்பேற்ற உடனே 2,19,00,000 குடும்பங்களுக்கு தலா 4000, பள்ளி கல்லூரிகளை திறந்த உடனே பிள்ளைகள் எழுதுவதை படிப்பதை மறந்தார்கள். என்ன செய்வது என்று ஆசிரியர்கள் யோசித்த பொழுது முதலமைச்சர் கவலைப்படாதீர்கள், ஆசிரியர்களை வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம் என்று இல்லம் தேடி கல்வி மூலமாக திட்டத்தை செயல்படுத்தி 24 லட்சம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய திட்டத்தை தந்தார். அதே மாதிரி கொரோனா பெருந்தொற்று காலத்தை மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு மருத்துவமனைக்கு போக நிறைய பேர் பயந்தார்கள். அதற்கும் இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலமாக 1 கோடி பேருக்கு மருந்து மாத்திரை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற திட்டத்தை நம் முதலமைச்சர் செயல்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண்கள் கட்டணமில்லா பேருந்து பயணம் மேற்கொள்கின்ற வகையில் 44 கோடி பயணங்கள் இன்றைக்கு நமது 444 கோடி பயணங்கள் பெண்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக பெண்களுக்கு மாதந்தோறும் அதே மாதிரி காலை திட்டம் நம் குழந்தைகளுக்கு 17 லட்சம் குழந்தைகளுக்கு, விவசாயிகளுக்கு 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தந்த நம் முதலமைச்சர் அவர்கள் 5 பவுனுக்கு குறைவாக உள்ள நகைக்கடன் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு 12 லட்சம் பேர் அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நகைகள் ரத்து செய்யப்பட்டு அவர்களுக்கான நகை மீண்டும் திருப்பி வழங்கப்பட்டிருக்கிறது. நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு நிறைய பேர் பயன்பெற்று வருகிறார்கள். குறிப்பாக பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்காக கல்லூரிகளுக்கு செல்கின்ற பொழுது ஏழை குடும்பத்தை சார்ந்தவர் படிச்சது போதும் நிறுத்திடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதையும் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்காக மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற புதுமை பெண் திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்துகிறார். இந்த ஆண்டு முதல் மாணவர்களும் உயர்கல்வி எந்த படிப்பு படித்தாலும் அவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்குகின்ற தமிழ் புதல்வன் திட்டத்தை இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இப்படி திட்டங்களை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நாளைய தினம் நீங்கள் நலமா என்கின்ற ஒரு திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறார். இப்படி அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் உயர்வதற்காக திட்டங்களை நிறைவேற்றுகின்ற நம் முதலமைச்சர் அவர்கள் கஜா புயலால் பல வீடுகள் பாதிக்கப்பட்டது. அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் திரும்பி கூட பார்க்கல, புதிய வீடு வழங்கவில்லை. அதனை நமது முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 3.5 லட்சம் வீட்டில் குடிசை வீடுகள் காங்கிரீட் வீடாக கட்டுறதுக்கு இன்றைக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் முதல் கட்டமாக 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு 3500 வீடுகள் 3500 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 8 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் குடிசைகள் இல்லாத மாநிலமாக மாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்களில் சிறப்பு வாய்ந்த திட்டம் எது என்று பார்த்தால் நமது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. பெண்கள் பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் காலை முதல் இரவு 10 மணி வரைக்கும் எந்த பிரதிபலனும் பாராமல் குடும்ப வேலையாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், மற்ற எந்த வேலையாக இருக்கட்டும், அதிகமாக உழைப்பினை தந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முன்னெடுப்பிருக்கின்ற பெண்கள் தான் என்கின்ற அடிப்படையில் அவருடைய உழைப்பிற்கு ஒரு அங்கீகாரம் வழங்க வேண்டும், அவர்களுக்கான உழைப்பிற்கான உரிமையை வழங்க வேண்டும் என்பது என்கின்ற அடிப்படையில் உதவித்தொகையாக அல்ல, உரிமை தொகையாக மாதா மாதம் ரூபாய் 1000 ஒரு அரசாங்கத்தால் வழங்க முடியும் என்று உலகில் இருக்கின்ற யாரும் சிந்திக்காதது, இந்தியாவில் இருக்கின்ற எந்த முதலமைச்சரும் சிந்திக்காத திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டிய மகத்தான முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். 1,16,00,000 பேர் மாதா மாதம் இன்னைக்கு 1000 வழங்கக்கூடிய நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள். நம்ம திருநாளூர் தெற்கில் எத்தனை பேர் வாங்குறீங்க 1000 ரூபாய்? கை தூக்குங்க பார்க்கலாம். காட்டிய நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2 பேர்கள் சென்னையில் மிக்ஸாம் புயல், தென் மாவட்டங்களில் கனமழையின் காரணமாக மக்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க. நீங்கள்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தீங்க. நம்ம முதலமைச்சர் அவர்கள் எல்லா ரேஷன் கார்டுக்கும் 6000 கொடுத்தார். அந்த மக்களுக்கான மீட்பு பணி கொடுத்தார். தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்தார். எல்லா வசதியும் நம்ம முதலமைச்சர் நிறைவேற்றி தந்தார். ஆனால் நம்ம வரிப்பணத்தில் ஆட்சி நடத்துகின்ற ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம், திரு நரேந்திர மோடி அரசாங்கம் இந்த பாதிப்பில் இருக்கின்ற அந்த சூழ்நிலை கூட நம்ம வரிப்பணத்தில் ஆட்சி நடத்துகின்ற அவர்கள் இதுவரைக்கும் ஒரு ரூபாய் ஒரு பைசா கூட அவர்களுக்கான உதவியை செய்யவில்லை என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம முதலமைச்சர் அவர்கள் நேற்றுக்கு மயிலாடுதுறையில் பேசுகிறப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து வரி வாங்குறதுக்கு வருவார், ஓட்டு வாங்குறதுக்கு வருவார், எதுவுமே செய்ய மாட்டார் என்று முதலமைச்சர் சொன்னார். அதுதான் உண்மை. தமிழ்நாட்டுடைய நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாங்கின்ற இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இந்தியாங்கிறது வேற்றுமை ஒற்றுமை, பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. சமூக நீதியை, மத சார்பின்மையை, சமத்துவத்தை போற்றி பாதுகாக்கின்ற நாம் அத்தனை பேரும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.